அப்படி காமிக்காம பிடிச்சுங்க ரெடியா. தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிற இடமானது கடலாடி வட்டம் புனவாசல் கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது நம்முடைய புனவாசல் கிராமத்தில் வருகின்ற 22ஆம் தேதி சாயல்குடியில் தெய்வீக திருமகனின் ஒப்பற்ற தலைவராக விளங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய ஜெயந்தி விழாவானது சாயல்குடி மாநகரில் அனைத்து தேவர் நேதாஜி பற்றாளர்கள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த விழாவிற்கான அழைப்புதலை இன்று நாம் புனவாசல் கிராமத்தில் ஒரு பெயர் பெற்ற எருதுகட்டை நடத்தக்கூடிய ஒரு கிராமம் இந்த பகுதியில், அப்படிப்பட்ட ஒரு புனவாசல் கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் இளைஞர்களை சந்தித்து அந்த விழாவிற்கான அழைப்புதலை ஒட்டுமொத்தமாக கிராம அழைப்பிதழாக வழங்கியிருக்கின்றோம். இங்கே நாம் வந்த பொழுது இருந்தவர்களை கொடுத்து விட்டாச்சு. கிராமத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு வருகிற 22ஆம் தேதி சாயல்குடி வந்து அந்த நேதாஜி ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்ளுமாறு ஒட்டுமொத்த கிராமத்தையும் Thevar Media சார்பாகவும் நம்முடைய நேதாஜி அறக்கட்டளை சார்பாகவும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாகவும் உங்களை அழைப்பு விடுக்கிறேன். எல்லாருமே வந்துடணும். வணக்கம் வணக்கம். இது நம்ம.